போடுறதும்
போடு போடையா
போடு போடையா.
ஒத்த பந்தம் எரிகிறதும் ஊழச்சத்தம் போடுறதும்.
ரதோ
அப்படியாக சிவபெருமான் சுடலைக்காட பேச்சியம்மா பார்த்த அந்த கூட்டத்துல நாம யார பயிரெடுக்கலாம்?
ஆட நம்ம யார எடுக்கலாம்?
அம்மா பீடத்தில இருந்த அம்மாவா பார்வதியா மேல எல்லோ போய் புகுந்த பேச்சியம்.
ஹலோ அம்மோ ஏய்
பார்வதியா மேலே எல்லோ, பார்வதியா மேலே எல்லோ, போய் பூந்தா பேச்சியமே.
அம்மா போடுங்கம்மா ஒரு உழவ பேச்சியம்மா வந்தாள் என்று கட்ட பேச்சு நெட்ட
உலவே அன்று பேச்சு அச்சியம்மோ ஓடு
காட்டுவான பேச்சியாம் மையான கொல்லக்கா மையான கொல்லக்காரி மாதவான பேச்சியாம்.
கொல்லக்காரி அச்சியம்மோ
மையான கொல்லக்காரே, மையான கொல்லக்காரே, மயான பேச்சியம்மே.
அம்மா மஞ்சனைய பூசுவாளா மாதவான பேச்சி அம்மா ஆடுதாள பார்வதியா 3 பெட்டி மஞ்சனைய முகமதியில பூசுவாள்.
அம்மோ அழுதாளே ஜனையை வாழா ஜனையை
4 பெட்டி மஞ்சனை நாவதியில பூசுவாள்.
வாழா ஜனையை
5 பெட்டி மஞ்சனைய பேச்சு அங்கமெல்லாம் பூசுவாள்.
புதுவாளே
அஞ்சு பெட்டி மஞ்சனையே, அஞ்சு பெட்டி மஞ்சனையே, அவ அங்கமெல்லாம் பூசுவாளே. ஏ
அப்போ மாயாண்டி சுடலைக்குத்தான் சாம கொடை நடக்கணுமே.
ஒன்று
அப்போ சாமியாட்டம் பகவான் சிவபெருமான் பந்தத்தை பிடிச்சி சுடலைக்கு ஆடுதார்.
ஏ அப்பா தங்கு தங்குன்னு ஆடுதான் ஆடுதா.
பேச்சியம்மா பார்வதிக்கு ஆடுதா. அப்பம் பாக்கா கோபால கண்ணன் கொடை பார்க்க வாரார்.
மாமா வந்துட்டாரு, மாமா வராரு.
ஒரு கொடை பார்க்க வார மனுஷன் 1 மணி நேரம் முன்ன வரணும், 1 மணி நேரம் பின்ன வரணும்.
ஒண்ணு காலையில வரலாம், இல்ல மத்தியால வரலாம்.
நான் கரெக்டா 12 மணிக்கு எங்க ஐயா மாயாண்டி செல்லடங்குள்ளாவை மாட்டி பந்தத்தோடு ஐயா கிளம்பி நிக்காரு.
மாட்டிக்கிட்டு மாயாந்து கிளம்புறாரு.
அப்பம் பார்க்க கோபால கண்ணன் வந்து பார்த்தான்.
பார்த்தார், கூட்டம் நிறைய இருக்க, நிக்காகல
என்னடா இவ்வளவு கூட்டமா இருக்க, மக்கள்லாம் இலகுலையா இருக்காங்களே, சுடலுடைய ஆட்டத்தை பார்க்க இவ்வளவு கூட்டமா?
இருக்கையே அப்பா.
அப்போ பொது தொண்டு வாசல் வழியா பார்க்கும்போது 2 பேரும் சாமியாட்டம் நடக்கு.
நடக்கு நடக்கு.
சரி, சலடங்குள்ளாவை மாட்டி ஆடுது யார் ஆடுதா?
யாரெல்லாம் யார் ஆடுதா?
நம்ம அத்தான் ஆடுதார்.
நம்ம அத்தை பகவான் ஆடுறாரு.
நம்ம அத்தான் தில்லையில ஒரு கூத்தாடி, அத்தான் நீர் கூத்தாட வேண்டிதான் அப்படின்னு கைதட்டி சிரித்தாராம்.
கூத்தாடி மனுஷன். ஆமா, சிரிச்சாரு.
அப்ப அவர் கூத்தாடும் போது பக்கத்துல யாரு தலையை சுத்துதான்னு பார்க்கும்போது பார்வதி அம்மா பேச்சுக்கு ஆடுதான்.
ஆமா, அம்மா அது யாருன்னு பேச்சுக்கு ஆடுதா.
எப்படிப்பட்ட குலத்துல பிறந்தவ போயும் போயும் மையான பேச்சுக்கு ஆடுதாளே.
வாய்ப்பே உள்ள ஆடுதால.
இந்த கொடையை பார்க்கவா நாம அங்கங்க வந்தோம், வாங்க வீட்டுக்கு போவோம், வாங்க வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லும் போது மாயாண்டிக்கு கோவம் வந்து, ஆஹா என்னடா வந்த மனுஷன் வீட்டுக்கு போனோம்காரு.
அவ்வளவு காடு வந்திருக்கோம். எந்த எவன் நேரம் ஆகுது, என்னங்கய்யா போவோம், நேரம் ஆகுது ஆமா வந்துருச்சே. ஓஹோ வீட்டுக்கு போகணுங்கார
மாயாண்டிக்கு கோவம் தாங்கல.
தாங்கல.
ஐயா கண்ணு ரெண்டும் பொறி பறக்க, ஏ மண்ணால போட்ட பீடம், ஏ நாலு வாசக்கார சுடல ஐயா, ஏ மண்ணால போட்ட பீடம், ஏ சுடல ஐயா, ஏ மலமலனு சாயுதையோ,
பொறி பறக்க பொறி பறக்க ஏய் போட்ட பீடம் ஆ சுடல ஐயா ஆ போட்ட பீடம் ஏ சுடல ஐயா ஏ
நாலு வாச போட்ட பீடம் மளமளன்னு சாயுதையோ.
ஏ போட்ட பீடம்
ஏ
ஏ மண்ணால போட்ட வீடம், ஏ மாமா வென்று அழைக்குதையா,
பீடம் போட்ட பீடம்
அழைக்குதையா.
அழைக்குதையா.
ஏ ஏ மாமா தாய் மாமா, ஏ தாய் கூட பிறந்த மாமா,
மா தாய் மாமா பிறந்த மாமா
ஏ பிறந்த மாமா
ஆ கல்லால அடித்த சீலை,
போட் போட் போட். ஏ அடித்த சில
அடித்த சீலை
அடித்த சீலை,
அடித்த சீலை
அடித்த சில தீ கூப்பிடுத
மாமாவை கைய தட்டி கூப்பிடுத.
கல்லால அடித்த சீலை
அடித்த சில
கைய தட்டி கூப்பிடுது. ஏ
ஏ கல்லால அடித்த சீலை
அடித்த சில அடித்த சிலையே
அடித்த சீலை
மாயாண்டி கைய தட்டி கூப்பிடுவான்.
ஆ கூப்பிடுவார்.
வெண்கலத்தால் அடித்த சில மீசைய திருக்குனா மாயாண்டி.
அம்மா
மண்ணால போட்ட வீடம் மாமா மாமா என் தாய் கூட பிறந்த தாய் மாமா.
மாமா என்ன
அம்மா நம்மளை யாரும் மாமா மாமான்னு கூப்பிடுதான், நம்மளை யாரு மாமா மாமான்னு கூப்பிடுதான்.
யாரு கூப்பிட்டா தெரியலையே. ஏ யாரு யாரு யாரு
மண்ணால போட்ட வீடு மாமாங்க. ஆஹா மருமகனே உங்களுக்கு இப்படி கோபப்படலாமா ஐயா?
மாமான்னு. ஓஹோ என் மாமோ கோவப்பட்டு போலாமா?
அப்போ சருகப்பட்ட இறக்குகிறார், இறக்கு இறக்கு.
இறக்குகிறா
தங்கச்சி மகனை வந்து வணங்குகிறா, வணங்கு
வணங்குகிறா.
சருகப்பட்ட இறக்குகிறா இறக்குகிறா தங்கச்சி மகனை வணங்குகிறாய்.
போடுங்க. அண்ணா வல்ல வெட்ட இறக்குகிறா, வணங்குகிறார் மருமகனே.
வாரே ஆரே
வாரு உங்க மருமகனே, நீங்க கோவப்பட வேண்டாம் ஐயா.
அரே ஓ
ஓ மாமா, நீங்க கொடவாக்க வந்த ஒரு கொடையத்தானே பார்க்கணும்.
ஏ மாமா, உங்களுக்கு ஏன் கோவம் இவ்வளவு கோவம் வருது?
உமக்கு ஏமியா கோபம்னா?
கோவம் வருது.
மாமா எனக்கு ஊட்டு கொடை நடக்கும் போது ஊம ஊட்டு ஆகாது, நீங்க ஒத்த முரசு அடிக்கணுமே.
என்ன? அவது அது அடிக்கணுமே அடிக்கணுமே
நீங்க அடிக்கணுமே.
மாமா வந்து முரசடிக்க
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 மருமகன் சுடல நின்னு ஆட போறேன்.
ஏ ஆட போற
ஆட போறா.
நீங்க ஒத்த முரசு அடிங்க மாமா, ஏன் அடிங்க மாமா,
அடிங்க மாமா, ஏ மாமா அடிங்க
அடிங்க மாமா.
நான் கோமரமா ஆட போறேன்.
மாமா,
ஒத்த முரசு அடிங்க மாமா மாமா கோமரமா ஆட போரே.
அடிங்க மாமா.
மருமகனே, உங்களுக்கு ஊமா ஊட்டா நடக்கணும், ஒத்த முரசு அடிக்கணுமா?
மாமு ஒத்த முரசு அடிக்கணுமா? அடிச்சாதான் போவேன்ப்பா.
ஆ
நான் அடிச்சாதான் காட்டுக்கு போவேன்.
அப்படியே இந்த காட்டுக்கு போறப்போ அப்படியா?
மாயானம் போகணும்ல. மணி என்ன ஆகுது?
ஒத்த முரசு அடிப்போமா?
அடியா ஐயா அடியா அடிக்கோ.
ஒத்த முரசு அடிப்போமா? ஒத்த முரசை உண்டு பண்ணி கோபாலன் மாமா அடித்தார்.
அம்மா கோவால மாமா அடிக்காரு.
ரன்னக்கு ரன்னக்கு ரங், ரங் கண்ண கண்ண ரங், ரங் கண்ண கண்ண ரங், ரங் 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 கண்ண கண்ண ரங்.
இந்த கத்துக்கு தான் சாமி எல்லாம் ஆடுது. அப்படி அங்க வருது. ஏய் ஏ போதும்பா, பரிபூரணம்பா.
ஏ போறப்பா, ஏ சாமி, ஆ
ஏ நிப்பாட்டுப்பா, எனக்கு போதும்பா, எனக்கு பரிபூரணம்பா. உன் அடி பிடிச்சுக்கிட்டுப்பா.
அப்படியா?
ஏய் நிப்பாட்டுப்பா.
ஐயா ஒத்த முரசு காணாது காணா, ஒத்த முரசு காணாது, மாயாண்டி கதையத்தானே,
காணாது ஆன கதைய பாட
மாயாண்டி கதையத்தான் நீங்க வில்லிசையில் பாடணும்.
பாடு
மாயாண்டி கதையத்தானே, மாயாண்டி கதையத்தானே, இந்த வில்லிசையே பாடாவோரே.
அண்ணா மாயாண்டி கதையத்தானே வில்லிசையில் பாடணுமே. கோவால வில்லடிக்க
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 இந்த சுடல கோமரமாட போறேன்.
ஆட போறேன்.
ஆட போறா.
தாய் மாமா வில்லடிக்க,
வில்லடிக்க வில்லடிக்க
வில்லடிக்க
ஏ வில்லடிக்க,
வில்லடிக்க
வில்லடிக்க
இந்த நாலு வாசக்குவார சுடல.
பாட போறேன்.
தாய் மாமா வில்லடிக்க
ஏய் வில்லடிக்க
நாளை சுடல ஆட போறாயே.
மருமகனை வில்லுதானே அடிக்கணும்.
ஆமா, அடிக்கவும் செய்யணும், எனக்கு பாடவும் செய்யணும்ப்பா.
அதாவது ராமபாணம் என்பது ஒரு கொலைக்கருவி.
குறைக்கருவி இது.
இதை கலைக்கருவி ஆக்கி 9 நவக்கிரகங்களை 9 மணிகளாக்கி குண்டோதரனை குடமாக்கி வாசுகி என்னும் பாம்பை வடமாக்கி.
ஆக்கி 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 சரி.
மருமகனை உங்களுக்கு குடம் அடிக்கணுமா இல்லை வில்லு படிக்கணுமா?
என்ன மாமா? எனக்கு குடமும் அடிக்கணும், நீங்க வில்லும் பாடணும்.
ஆ அப்படியா?
ரெண்டும் நடந்தா தான் நான் போவேன்.
அப்படியா?
ஆமா.
எங்க போவோம் போவோம் நிக்கிறு?
வயிறு பசிக்கு தேராகுதுப்பா.
அப்படியா?
மணி என்ன ஆகுது போட்டு அடிக்கே
ஐயா கோபாலம் வில்லடிக்க கோபாலம் வில்லடி நந்தி தேவன் உடுக்கடி நாரதரும் தாளம் போல் ஆதி மூலம் ஓடி வந்து ஓடி வந்து
வில்லடிக்கே மடிக்க ஓடி ஓடி வந்து
ஓடி வந்து
ஏ
ஐயா அண்ணாவியா பாடுவாராம்.
பாடுவாரா
ஆதிமூலம் ஓடி வந்து ஓடி வந்து
ஓடி வந்து
அவ அண்ணாவியா பாடுவானா பாடுவானே.
அண்ணா ஆதி மூலம் பாட்டு பாட
ஆடே
ஆதி மூலம் பாட்டு பாட
பாட
வேலவனா வீசுகம்பு தும்புருவர் கட்டையடிக்க
அடிக்க
கோபாலக்கண்ணன் மாயாண்டிக்கு குடம் அடித்தார்.
கொடை அடிக்கார்.
ஆமா,
நீங்க குடமாத்தியம் பண்ணுங்க மாயாண்டிக்கு.
மாயாண்டி கொடாட்டி பண்ணுங்க. அப்படி
சரி உடுக்கு ஒவ்வொன்றா தம்பா அடிக்க சொல்லுதேன்.
ஒவ்வொரு நாள் அடிங்கப்பா. எல்லாரும் சேர்ந்து அடிச்சா மாயாண்டி பிடிக்காது.
ஆ ஏ உடுக்கு அடிப்பா மாயாண்டிக்கு.
ஒவ்வொரு நாள் அடிக்க சொல்லு. ஏ அடிப்பா.
ஏன்னா சிங்கி மாயாண்டிக்கு அடிங்க. அப்படியா?
சாப்பிடல என்ன
அப்போ ஆதி மூலம் மாயாண்டி சுடலைக்கு அண்ணாவியா பாடினார்.
பாடின? எப்படி பாடினார்?
அப்ப மணி விளக்கில் பிறந்த புள்ள
பிறந்த புள்ள
பிறந்த புள்ள
நீ மையானோ போன வந்தா ஏ மாயாண்டி சுடல ஐயா நீ சுடரொழுவில் பிறந்த புள்ள
ஏய் போன வந்தா சுடல ஐயா ஏ பிறந்த புள்ள
பிறந்த
ஏ பிறந்த புள்ள
பிறந்த புள்ள
புள்ள
மாயாண்டி சுடுகாடு போன புள்ள
சுடுகாடு பிறந்த புள்ளு சுட வீணா போன புள்ளு
ஆப்பும் முண்டம் போலே உருண்ட வந்தான்.
உருண்ட
உருண்ட
ஏ
வந்தா
வந்தா
முண்ட நண்ட சுடல ஐயா ஏ நாலு வாசக்கார மாயாண்டி
சுடல ஐயா ஏ
மாயா
மாமா எனக்கு வில்லு பிடிச்சது போதும், நேரம் ஆகுது, நான் பரனுக்கு போகணும்.
நான் என்ன போறேன்?
அப்படி என்று மாயாண்டி சுடலைக்கு 7 பரணையும் போட்டு கொடுத்தாங்கோ.
கொடுத்தாங்கோ.
அப்பா கருங்கு ஈடா ஒரு பரன் ஒரு பரணா, செங்கிடாயோ ஒரு பரணா.
ஒரு பரணு ரணு ஐயோ மறுபரணு
கரிங்கேடா ஒரு வேரனு
ஏய் ஒரு பரணு
செங்கிடாயே ஒரு வேரனு.
பரணு
ஐயா பாலாடு ஒரு பரணா, பாலு பன்றி ஒரு பரணா, சூளாடு ஒரு பரணு, சூளு பன்றி ஒரு பரணு.
பரணு பரணோ
ஏழாவது பரணதியில எருமக்கிடா வழி கொடுத்தான்.
ஆத்து
மாயாண்டி சுடலை பார்த்தா எனக்கு மாயாண்டி சுடலைக்கு இந்த பலியெல்லாம் காணாது,
வேற என்னப்பா உனக்கு வேணும்?
எனக்கு நரபலியும் வேணும் என்று மாயாண்டி கேட்டாரே.
ஆரே
நரபலிய கேட்டானே பேச்சிமவ மாயாண்டி நரபலிய கேட்கும்போது நரபலிக்கு யாரை கொண்டாந்து போட?
ஆவே ஆண்டே ஆரே. யார கொண்டாந்து பரல போட?
பகவான் பார்வதி பார்த்தவன் பிள்ளை என்ன கேட்கான் பாத்தியா?
பாத்தியா அவன் பிள்ளை கேட்கற பாத்தியா?
நரபலி கேட்கான். இப்ப நரபலிக்கு எங்க போவ?
இந்த சாமத்துல போய் யார பார்க்க
குடமடிக்கும் கோபாலனை கண்டான்.
பார்த்தாரு?
குடத்தை போட்டுட்டு ஒரே ஓட்டம்.
ஒரே ஓட்டம் போயிட்டான்.
உடுக்கடிக்கும் நந்தியை பார்த்தா உடுக்கடிக்கும் நந்தி தலையில உடுக்க வச்சுட்டு ஒரே ஓட்டம்.
அவன் அது பாட்டு சிட்டா பறந்துட்டான்.
சிங்கிய பார்த்தா ஆஹா இவங்கெல்லாம் சரிபட்டு வரமாட்டான்.
சரிப்பட்டு வராது.
அப்போ யாகம் அதை தான் வளர்த்து தெப்ப புள்ள முடிந்தாரே, யாகத்தில போட்டாரே.
அத்து ஆரே வாழோ
தெப்ப நல்ல புள்ளதியில தெய்வ கனியாம்பிள்ளை பிறந்தானே,
தாரே பிறந்தாரே
தெப்பனல்ல பிள்ளதில தெப்பனல்ல பிள்ளதே தேவ கனியான பிறக்கானே.
தெய்வ கனியாம்பிள்ளை. அப்போ கனியாம்பிள்ளை பிறக்கும் போது வலது கையில் பெய்முகமா, இடது கையில் மணிமகுடம், மணிமகுடம் கொட்டுகிறான், மாயாண்டிக்கு ஆடுகிறான்.
ஆரே ஆமா அங்கோ ஆரா
வாடா அப்பா கனியாம்பிள்ளை, ஆடாத பாடாத மாயாண்டி சுடலைக்கு உன் கையால நீ மாயாண்டிக்கு மையான கரையில மாயாண்டிக்கு முப்பி இடம் போடணும்.
பிள்ளை ஆடாதே. ஆமா போட்டு
மண் பிசைந்து கொண்டு வந்து மாயாண்டி சுடலை பேச்சியம்மா முண்டசுவாமி என்று நிலையம் போட்டு நீ மாயாண்டி சுடலைக்கு மதிய குடை விழாவில் ஒரு பானை பொங்கலிட்டு முழங்கைய கீறி 21 சொட்டு ரத்தம் இணையனமா கொடுக்கணுமே.
ஆமா போட்டு கிரி ரத்தம்
சாமக்கொடை வேலையில 1.25 படி அரிசி பொங்கி ஒரே ஒரு பொட்டக்கோழி மாயாண்டிக்கு படைத்தல்லவோ.
இல வாங்கி வாளி ஆவோ அனுமே கொடுக்கணுமே
ஓ அண்ணாக்காருக்கணுமே, நரபலியா கொடுக்கணுமே.
நாக்க அறுக்கணுமே உன் நாக்க அறுக்கணுமே நரபலியா கொடுக்கணுமே. ஏ
அப்பா மாயாண்டி சுடலைக்கு தான் நாக்கா இருக்கணுமே, ஓ நரவழியா கொடுக்கணுமே. மையான கரையில மாயாண்டிக்கு மாசான திரளை கொடுக்கணும்.
ஆமா கொடுக்கம்பா.
கொடுப்பியா? ஏ மாயாண்டிக்கு கொடுப்பியா?
ஏ உனக்கு என்ன வேணும் தான் தரேன்ப்பா.
அப்படியா?
ஆமா.
யாரு நாக்கா இருப்பா?
யாரா இருப்பா? அவன் சரி
சரி, இந்த தெய்வம் கேக்கு, இந்த தெய்வத்துக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு அண்ணா காப்பு கட்டி வரதம் கொண்டா அந்த கனியாம்பிள்ளை என்பவன் தான் மையான கரையதியில முப்பீடம் போட்டானே.
ஆகணும் ஆமா. ரெண்டோ கையிலே வாங்கோ என்று என்றோ பாட்டு
மாயாண்டி சுடலை என்றும் மங்கைவன பேச்சு என்றும் முண்டனுக்கு ஒரு பீடம் போட்டான். எட்டோட எட்டு நாள் தெய்வ நல்ல கனியா மையான கலையத்தில் 4 நல்ல வாசல் உண்டு.
நாளாயே ஆனோ அதிலோ
அதில கீழ வாசல் சுடல தெய்வம். மதிய கொடையதில ஒருவான பொங்கலிட்டான்.
ஓட்டு.
சுடலைக்கு கோமரம் யாரையா?
யார் யா? நான் தான் பகவான் தானே
சிவபெருமான் தான். கிழக்கு பார்த்த முகமா இருங்கோ.
உட்கார்ந்து
சிவபெருமான் கிழக்கு பார்த்த முகமா இருக்கான்.
இருக்காரு.
21 இலையில 21 பச்சரிசி சாதம் வச்சிருக்கு.
வச்சாச்சு.
கனியாம்பிள்ளை மாயாண்டிக்கு முன்னால மண்டி போட்டு கும்பிட்டான்.
கும்பிட்டான் கும்பிட்டானே.
மாயாண்டி, உனக்கு முழங்கையை வெட்டி காரி ரத்தம் கொடுக்க போறேன், நீ வாங்குவியா?
ஐயா கொடுக்க போறேன், வேங்க கொடுப்பா.
ஏ சுடல, நீ சொன்னாதான் நான் கைவெட்டி ரத்தம் தருவேன்.
ஏ குடு, நான் குடு சொல்ல பாரு, கொடுப்பா
மண்ணால போட்ட வீடம் மாயாண்டி சுடல சிவபெருமான் மேல இருந்த தெய்வம் கனியாம்பிள்ளை மேல ஒரு சத்தம் கொடுத்தான்.
சொல்லல. மேல ஆமா சத்தம்
உன் கையை வெட்டி கொடுப்பான்.
குடப்பா.
அப்போ மாயாண்டி நினைச்சான், மர உரலை கொண்டு வர சொன்னான்.
என்ன ஏய்
அப்போ மர உரல் மேல போய் அமர்ந்தான்.
அமர்ந்து
மரம் உரல் மேல அமர்ந்து அவன் இடது கைய தான் எடுத்தான்.
எடுத்து தான் அடுத்து
தான் இருந்தா
ஏ பூவும் தண்ணீர் கொண்டு கை கழுவி அவன் கத்தியத்தான் கையில் எடுத்தான்.
கைகளுவிய
கையில எடுத்தான்.
முழங்கைய கீறுகிறான். ஏ போடுங்கம்மா ஒரு குலவ, ஏ 21 சொட்டு ரத்தம்,
கீறுகிறான். ஒரு குலவ ஒரு குலவ ஏ சொட்டு
சொட்டிருத்தா
ஏ சொட்டு ரத்தம் எங்க சுடலைக்குத்தான் கொடுக்காரு.
ரத்தம் சொட்டு ரத்தம்
21 சொட்டிருத்தா சுடலைக்கு தான் கொடுக்காரு.
ஏ சொட்டு ரத்தம்
அப்போ 21 சொட்டு ரத்தம் ஏ மாயாண்டிக்கு கொடுக்கும் போது
சொட்டு ரத்தம் ஏ கொடுக்கும் போது
கொடுக்கும் போது
பார்த்தாரே சுடலை ஐயா.
சொல்லல ஐயா.
சுடலையா
ஏ நாலு வாசக்கார மாயாண்டி
ஏ
மாயாண்டி
21 சொட்டு ரத்தம் கொடுத்தா மாயாண்டி ரத்தமும் பலமுமாக.
அம்மா
வாங்கும்போது சாம கொடை விழாவில் 1.25 படி அரிசி பொங்குனா, ஒரே ஒரு பொட்டை கோழி கறி சமைத்து மாயாண்டிக்கு படப்பு போட்டு ஓ நாக்கமில்ல அறுக்கணுண்டா, எனக்கு
பொங்குனா போட்டு ஏ அறுக்கணும்டா
அறுக்கணுண்டா
நரபலியா கொடுக்கணுமே, எம்மா
கொடுக்கணும்
கொடுக்கணுமே.
போடுங்கம்மா ஒரு உலவ,
ஏ ஒரு குலவ
ஒரு குலவ
ஏ பொல்லாத சுடலைக்குத்தான் நாக்கமெல்ல அறுத்தானே, ஏ
சுடலைக்குத்தான் அறுத்தானே
அறுத்தான அறுத்தான கொடுத்தான
அறுத்தானே, ஏ நரபலியா.
நாக்கமில்ல அறுத்தானே நரபலிய கொடுத்தானே.
ஆனே
ஏ
அப்போ மாயாண்டி சுடலை ஐயா சுடலையுட அருளால
ஐயா ஐயா ஏ
அருளால
அவனுக்கு அறுத்த நாக்கும் ஊறுதையா.
அருளால ஆ ஊரு ஐயா
இதுதானே தெய்வம் என்று தெய்வம் என்று ஏ கனியாம்பிள்ளை வணங்குகிறான்.
தெய்வம் என்று தெய்வம் என்று
ஏதானே தெய்வம் என்று கனியாம்பில்ல வணங்குகிறாய்.
தெய்வம் என்று
அப்போ செஞ்சுடல மாயாண்டிக்கு மாயான் செஞ்சுடல மாயாண்டிக்கு நாக்கமெல்ல அறுத்தானே நரவழியா கொடுத்தான்.
மாயாண்டிக்கு பாலே
அறுத்த நாக்கும் ஊருதையா.
ஐயோ
நம்ம யாருன்னு அவனுக்கு தெரியணும்ல, இந்த மாயாண்டியுடைய பெருமை அவனுக்கு தெரியணும்ல.
பார்க்கணும்ல காட்டணும்ல தெரியணும் இல்லையா?
அறுத்த நாக்கு ஊறும்போது இதுதான் தெய்வம்.
இதான்ப்பா தெய்வம்.
மாயாண்டிய வணங்கினா கனியாம்பிள்ளை எனக்கு மாசான திரளை கொடுன்னா, மாசான திரளை கொடுக்கணுமா?
வணங்குனா ஓ குடுனா ஆமா
முச்சேரங்க பச்சரிசி சாதம் பொங்குனா, அதுல பன்றி குட்டி ரத்தம், துள்ளு குட்டி ரத்தம், துவளை குட்டி ரத்தம், கழுகு நிற சேவல் ரத்தத்தை அறுத்து விட்டு அண்ணா உளம்படிய தூக்குகிறான்.
பொங்குனா சரி ரத்தம் ரத்தம் அறுத்து விட்டு வாரா யாரே
3 திரளையாக திரட்டுகிறான். மையான கரையதில
கரையதில கரையதில
கரையில
அவ ஈசான திசையதில வந்து நின்றான்.
ஏ வந்து நின்றான்
எ மாயாண்டி சுடலை ஐயா திரளையது கொடுக்க போறேன்.
ஐயா வாங்க போறான் கொடுக்க போறேன்.
கொடுக்க போறேன்
மாயாண்டி கனியாம்பிள்ளை 3 திரளை திரட்டுனா சுடலைய ஆகாயத்தில் நிற்கும் மாயாண்டியை கூப்பிட்டான்.
ஓ ஐயா கரெக்ட்னா கூப்பிட்டான்.
மாயாண்டி நீர் ஆகாயத்துல இருக்கிறது உண்மையாக இருந்தா நான் திரளை கொடுக்கும்போது நீ குடுன்னு சொன்னா தான் கொடுப்பேன்.
என்ன இருந்தா நான் கொடுப்பேன்.
சத்தம் கூடப்பா, நான் திரளை கொடுக்க போறேன் அப்படின்னா.
குடப்பாய் ஏ குடு நான் வாங்குறேன்.
அப்போ மங்கையர்கள் குலவ போட மாயாண்டி சுடலைக்குத்தான் முதலாவது திரளையத்தான்
ஓடவே அதான்
திரளையத்தான்
அவ ஆகாயத்தில் விட்டெறிந்தான்.
திரளையத்தான் ஏ விட்டறிந்தான்.
அப்போ 4 வாசல்கார சுடலை ஐயா
ஏ சுடல ஐயா
சுடலையா
அவன் முத கொடுத்த திரளையத்தான் எங்க மாயாண்டி
திரளையத்தான்
மாயாண்டி
அவன் முன்னங்கையால வாங்குவாரா.
மாயாண்டி வாங்குவானா
திரளையத்தான் முன்கையாலே வாங்குவாராய்.
திரளையத்தான் வாராயே
அப்போ இரண்டாவது திரளையத்தான் அவ ஆகாயத்தில் வீசும்போது எங்க மாயாண்டி சுடல ஐயா இரண்டாவது திரளையத்தான்.
திரளையத்தான் வீசும் போது ஐயா சுடல ஐயா திரளையத்தான்.
என் மாயாண்டி வாங்குதியா?
ஓ வாங்குறம்பா.
கொடுக்கட்டுமா?
ஏ குடு.
இந்தாப்பா பிடி.
கொண்டாப்பா.
அப்போ இரண்டாவது திரளையத்தான் அவ ஆகாயத்தில் வீசும்போது இரண்டு கையாலே வாங்குவாராம்.
திரளையத்தான் வீசும் போது வாங்குவாரா.
மூன்றாவது திரளையத்தான் ஆகாயத்தில் வீசும்போது நேரம் அது தவறுதென்று பேச்சி அம்மா ஓடி வந்தா திரளையத்தான் தட்டுவாளாம்
திரளையத்தான் வீசும் போது தவறு என்று ஓடி வந்தா
தட்டு வாழா தட்டு வாழா
தட்டுவாளாம் கீழே விழுந்து மெல்ல சிதறுதையா.
ஏ தட்டு வாழா
தட்டுவாளா கீழ் விழுந்து செதறுரையா.
அப்பவும் கோபம் கொண்டாரே சுடல ஐயா.
ஏ சுடல
ஐயா
அவருக்கு கண்கள் எல்லாம் பொறி பறக்க ஏ கடுங்கோபம் வருகுதையா.
பொறி பறக்க
என் மாயண்டி
வருகுதையா.
ஏய்
முதலாவது திரளை கொடுத்த முன்னங்கையால வாங்கினேன், இரண்டாவது திரளை இரண்டு கையால் வாங்கினேன், மூணாவது திரளை ஏன் விட்ட?
வாங்கினிய ஏன் தட்டி விட்ட?
பேச்சியம்மா வந்தா திரளை கொடுக்கும்போது நேரத்தோட கொடுக்கணும்.
வந்தா கொடுக்கணும்ல.
மூணாவது திரளைக்கு நேரம் தவறி போச்சு.
தவறி போச்சு.
திரளையை தட்டுனது நான் தான்.
நான் தான்ப்பா.
கனியாம்பிள்ளை என் மாயாண்டி இதுவரைக்கும் ஏச்சது பரிபூரணம்.
ஐயா ஆமா,
எந்த வேளையில கொடுத்தாலும் நேரங்காலத்தோடு என் சுடலைக்கு திரளையை கொடு, அப்படி என்று மாயாண்டியான சுடலைக்கு பேச்சி அம்மாலும் மங்கைவன பேச்சியும் அவன் மாயாண்டி சுடலைக்குத்தான் இவ கோமனை தாண்டி கூத்தாண்டி ஏ கோவக்கார சுடலை ஐயா அம்மா போடுங்கம்மா ஒரு உழவ
டயத்தோட கொடு. ஆமா ஆமோ சுடலைக்குத்தான் கூத்தாண்டி சுடல ஐயா
ஒரு குலவ
ஒரு உழவ இந்த பொல்லாத சுடலைக்குத்தான்.
ஒரு குலவ போடுங்க அம்மா ஒரு குலவ பொன்னான மணிக்குலவ.
ஒரு உழவா.
மாயாண்டி சுடலையோ எல்லா பரன்பூசையும் வாங்கி ஆதி கைலாசத்திலே அப்பா மாயாண்டி எங்களால் எடுத்த என்னால் என்றளவுக்கு உனக்கு பரிபூரணமாக கொடை கொடுத்தோம், இதுவரைக்கும் எனக்கு கொடுத்த கொடை பரிபூரணம்.
ஆமா வாங்கி மாயாண்டி அம்மா கொடுத்தோம், போதும்,
கனியாம்பிள்ளை நீ பூலோகத்தில் கொடுக்கும்போதா ஒழுங்கா கொடு அப்படி என்று கனியாம்பிள்ளைக்கு வரம் கொடுத்து மாயாண்டி சுடலையும் மங்கைவன பேச்சியும் கைலாசத்திலே ஊட்டு கொடைய வாங்கி சீரும் சிறப்போடு சிரிச்ச முகத்தோடு சுடல தெய்வம் இருக்கா.
டயத்தோட கூடப்பா. கொடுத்து விட்டு பேச்சியுமாக ஆ.